ஹலோ செல்லம்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அம்மா இன்றைக்கி வந்து சேனக்கிழங்கு வறுவல் பண்ணிவிட்டு இன்னைக்கு சமையல் சொல்லிடுறேன். சேனக்கிழங்கு வறுவல் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் மிளகா, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இது வந்து துவரம்பருப்பு, இஞ்சி, மல்லி எல்லாம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நைஸாக அரைக்கணும். அடுத்தது தேங்காய் பத்தையும் கூட வச்சுருக்கேன். அதில் தேங்காய் பத்தை எல்லாம் போட்டு அரைச்சி மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிட்டேன். இது வந்து கீரை கூட்டுக்கு பச்சை பயிரை வறுத்து கூட்டு வைக்க போகிறேன். அதுக்கு தான் அம்மா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான இஞ்சி, இது பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கீரை வந்து பொடிசாக கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு நான் கீரை பொரியலுக்கு இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இப்போ வந்து அம்மா வந்து முருங்கைக்கீரை கூட்டுக்காக வந்து சிறுபயிரை லைட்டாக சுடு தண்ணியில் நான் லைட்டாக அனல் காட்டி அதை வறுத்து நான் கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை அம்மா செய்கிறேன். இப்போ வந்து வறுத்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி கழுவிட்டு எடுத்துகிட்டு வரேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிளகாய் வச்சுருக்கேன். எல்லாம் போட்டு அந்த தண்ணியிலே அந்த பருப்பு கூடயே போட்டு ஒரு விசில் விட்டு நான் ரெடி பண்ணி வைக்கிறேன். கீரையை அலசி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட்டுக்காக இது ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு தேவையான அளவுக்கு அரிசி கழுவின தண்ணி வச்சுருப்பேன். ரெண்டாவது தண்ணி அரிசி கழுவின தண்ணி, அந்த தண்ணி விட்டு தான் அந்த கீரை கூட்டு செய்ய போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் அதில். அதுக்கப்புறம் 2 பரட்டு பரட்டிட்டு அரிசி கழுவின தண்ணி வச்சுருக்கேன். இதில் ஜீரக பவுட்ரு எப்போதும் வீட்டில் பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு குட்டி டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பவுட்ரு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு விசில் விட்டு இறக்கணும். அதுக்கு அம்மா வந்து இதில் அரிசி கழுவின தண்ணி வச்சுருக்கேன்டா, அந்த தண்ணி இதில் விட்டுட்டு ஒரு விசில் விட்டு அதுக்கப்புறம் இறக்கி நான் வந்து கீரையை வச்சு நான் கூட்டு ரெடி பண்ணுறேன். நான் கொஞ்சமாக கூட்டுக்காக நான் செய்கிறேன். ஏன்னா எல்லாம் பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டான் தம்பிலாம் அப்படின்ட்டு. அதுக்காக தான் நான் கூட்டு கொஞ்சம் செஞ்சுட்டு அந்த கீரையிலே கொஞ்சம் பொரியல் செய்யறதுக்கு 2 விதமாக பிரிச்சுக்கிட்டேன் முருங்கைக்கீரையை. இப்போ என்ன பண்ணுறோம், குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில் விடுற அம்மா. ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டேன். ஒரு விசில் விட்டு நான் அம்மா இறக்கிட்டு அந்த கீரையை வைக்கிறேன். அடுத்தது வந்து சேனக்கிழங்கு வறுவலுக்காக அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன்டா. ஒரு 5-6 கிழங்கு. இதில் வந்து பஜ்ஜி மாவு போட்டு மொர மொரன்னு வறுக்கணுன்றதுனால பஜ்ஜி மாவு போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். அப்புறம் மிளகாய் பொடி கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம் எல்லாம் எடுத்து போட்டு வச்சுருந்தேன்னா அதை வந்து இப்போ அம்மா கிளறி ஊற வைக்கணும். நல்லா பெசரி அதை நான் ஊற வச்சிடுறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுறேன். ஊறிடுச்சுன்னா நான் எண்ணெயில் மொறு மொறுன்னு பொரித்து எடுத்து காட்டுறேன்.
அதை நான் கிளறி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த பருப்பு வச்சேன் இல்லையா கீரை கூட்டுக்கு, அது வந்து ஒரு விசில் விட்டு இறக்கி 2 கடை கடைஞ்சி கரண்டியால் அதில் அந்த கீரையை கட் பண்ணி வச்சுருக்குல்ல, தண்ணியில் அலசிட்டு பொடிசாக கத்தியால் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் இதில் போட போகிறேன். போட்டு 2 கிளறி கிளறி விட்டு ஒரு சும்மா ஒரு நிமிஷம் நல்லா வேகணும். அந்த கீரை வெந்துடுச்சுன்னா தாளித்து இறக்கிடலாம், அவ்வளோதான். இதில் தேங்காய்லாம் போட மாட்டேன். இது வந்து சிறுபயிர் போட்டு இந்த முருங்கைக்கீரை பொரியல் பண்ணால் தம்பி சாப்பிட மாட்டான். அதனால தான் அம்மா வந்து இந்த கீரை கூட்டாக வச்சிடுறேன். அது 2 பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. நெய் போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும் இந்த கீரை. நீங்களும் இந்த மாதிரி கீரை கொடுங்க. முருங்கைக்கீரை அவசியம் கொடுக்கணும். வாரத்துக்கு 3-4 நாள் சாப்பிட்லாம். தேவையான அளவுக்கு அம்மா உப்பு போட்டுக்கிறேன். கீரை நல்லா கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சுடக்கன்னா இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ இந்த கீரையை தாளிக்கணும். தாளிச்சிட்டு நெய் விட்டு வச்சிடுறேன். நல்லா வெந்துருச்சு. இது வாரத்தில் ஒரு 3 நாள் சாப்பிட வைங்க குழந்தைங்கள, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ அம்மா வந்து எண்ணெய் விட்டு கீரை தாளிக்கிறதுக்கு தேவையானது வைக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறட்டும். அதுக்கப்புறம் தேவையான அளவு கடுகு போட்டுக்கிட்டேன். போட்டு இந்த கீரைக்கு தாளித்து கொட்டிடுறேன். தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் பொரிஞ்சிச்சா அம்மா வந்து எடுத்து கொட்டி தாளிச்சிட்டு நெய்யை விட்டுக்கிறேன்டா கண்ணா. இதில் வந்து நெய் விட்டு சாப்பிடுறாங்கன்னா குழந்தைங்களுக்கு அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அடிக்கடி வாரத்தில் ஒரு 3 நாள் செஞ்சு கொடுங்க முருங்கைக்கீரை, நல்லது உடம்புக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை இறக்கிடலாம். இது வேலை முடிஞ்சிருச்சா? இப்போ முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து வாணல் வச்சு இப்போ அம்மா வந்து மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகுறேன். எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் சூடு ஏறட்டுண்டாக்கண்ணா. அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கிறேன். தேவையான அளவு சும்மா ஒரு அரை ஸ்பூன், குட்டி ஸ்பூன் பெருங்காய பவுட்ரு போடுறேன். அதில் பெருங்காய பவுட்ரு போட்டுட்டு காஞ்ச மிளகா பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயில் பொரிச்சிக்கிறேன். இந்த மோர் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எண்ணெயில் பொரிச்சிட்டு அடுத்தது வந்து துவரம்பருப்பு, கொத்தமல்லி விதை, சீரகம், தேங்காய் பத்தை, இஞ்சி எல்லாத்தையும் நைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து துவரம்பருப்பு ஒரு 4 அரிசி ஊற வச்சு வச்சுருந்தேன் அம்மா காலையிலே எழுந்து. அதனால் இப்போ அந்த துவரம்பருப்பு ஒரு 4 அரிசி, இஞ்சி, தேங்காய், அது கூட ஒரு 4 சீரகம், அடுத்தது கொத்தமல்லி விதை, இது எல்லாத்தையும் போட்டு நைஸ் பண்ணி இந்த எண்ணெயில் ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் மோரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு அம்மா வச்சுருக்கேன். அதை எடுத்து அது தலையில் போடணும், அவ்வளோதான். போட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா விட்டு அது நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறம் கொதி வரணும். ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்கணும் இந்த மோர் குழம்பு. அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு டேஸ்ட் அப்படி இருக்குண்டா இது. இப்போ கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன் அம்மா. இதில் தேவையான அளவு கல் உப்பு போட்டேன். இது நல்லா கொதி விடுங்க. ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்கிட்டோம். வாரத்தில் ஒரு நாள், இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, கவுச்சி செய்யலாமா, அதனால் மோர் குழம்பு வச்சுட்டு கீரையை சேனக்கிழங்கு அப்படி போயிடுச்சு இன்னைக்கு கதை. அவ்வளோதான். ஜார் கழுவி விட்டுட்டேன்னா இது நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 10-15 நிமிஷம் கொதி விடு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, வானல் வச்சுட்டு கீரை பொரியல் பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை கொஞ்சமாக ரெண்டாக பிரித்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து அப்பாவுக்கு வந்து பொரியல் பிடிக்கும்னு சொல்லி பொரியல் செய்கிறேன். கடுகு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். பூண்டு ரொம்ப சேர்க்கணும். எல்லா பொருளும் நான் நிறைய பூண்டு போடுவேன். பூண்டு அம்மா இடித்து வச்சுருந்தேன்னா பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் இடித்து வச்சுருந்தேன், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை பொடிஸ் பண்ணி ஒரு 4 திருப்பி திருப்பி அதுக்கப்புறமா அம்மா கீரையை வைக்கிறேன். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி பொரியல் ஒரே மாதிரியாக செஞ்சால் மீந்துடும். கடையில் பண்ணியிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக மீறும். நான் அது பொரியல்னால் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. அதனால் இந்த ஐடியா பண்ணேன். தண்ணியில் அலசிட்டு இந்த கீரையை வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரைக்கு லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி தெளிச்சிக்கலாம். 1/4 டம்ளர் தண்ணி தெளிச்சிட்டு ஒரு 4 உப்புக்கல்லை போட்டு மூடி விடணும். அவ்வளோதான். மூடி விட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு 2 பெரட்டு பெரட்டி அதுக்கப்புறம் தேங்காய் பூ அம்மா அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் பூவாகவே அதை இது தலையில் போடணும். அவ்வளோதான். இந்த கீரையில் சாதம் வெள்ளை சாதத்தை வச்சு சுட சுட சாப்பாடை வச்சு இந்த கீரையை வச்சு அப்படியே பிசைஞ்சி சாப்பிட்டோம்னா பொரியல், கீரை பொரியல் சாதம் சூப்பராக இருக்கும். இப்படியும் சாப்பிடுவாங்க இதை. அப்பா இதை அடிக்கடி இந்த மாதிரி பொரித்து கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் இந்த ஐடியா பண்ணேன். சரிடா கண்ணா, கீரை வந்து ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படி வேகட்டும், தண்ணி சுண்டட்டும். இப்போ அந்த மோர் குழம்பு வச்சேன் இல்லையா, அந்த மோர் குழம்பு கொதித்து ரெடி ஆகிட்டாரு. இப்போ அவருக்கு என்ன பண்ண போகிறேன், அம்மா வந்து கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ நாம் ஒரு 15 நிமிஷம் கொதி விட்டு இறக்கி கொத்தமல்லி ஒரு புடி அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி அது வச்சிட்டேன் அதில். இப்போ ஒரு 4 திருப்பி திருப்பிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். மோர் குழம்பு சூப்பராக இருக்கும்டா கண்ணா.
தயிராக சாப்பிட்டோம்னா சளி பிடிக்கும், மழை நாள் இல்லையா, அதனால் மோர் குழம்பா வச்சுட்டேன். அது இது வந்து கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போது கீரை வந்து ஒரு நிமிஷம் வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பூ அது தலையில் போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு ஒரு ரெண்டு பெரட்டி பெரட்டி நாலு பெரட்டி பெரட்டி அதை பொடிசாக ஆக்கணும். அந்த கீரை வந்து குண்டு குண்டாக கிடக்கும். நம்ம வந்து பொடிசாக அந்த கத்தி கரண்டி காம்பு அந்த மாதிரி எதாவது வச்சு ஒரு நாலு திருப்பு திருப்பினோம்னா அந்த கீரை வந்து உதிரி உதிரியாக வந்துடும். அந்த தேங்காய் பூவும் நல்லா அதில் பெசரி ஒரு மாதிரி கரெக்டாக ஆகிடும். இப்போ கத்தியால் நாலு திருப்பு திருப்பிட்டேன், பொடிசாக ஆயிடுச்சா. கட்டு கட்டாக இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி குண்டு குண்டாக இல்லாமல் இப்படி ஆயிடுச்சா. இப்போ அதை நான் என்ன கரண்டியால் ஒரு நாலு திருப்பு திருப்பிட்டு அம்மா அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து கீரையை இறக்கிட்டு அம்மா வந்து சேனக்கிழங்கு ஒரு பாக்கி இருக்குது, அதுக்கு தான் இப்போ வானல் வச்சுட்டேன். இப்போ சேனக்கிழங்குக்கு வானல் குட்டி வானல் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் எப்போதும் தோசைக்கல்லில் போட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுப்பேன். இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன், பஜ்ஜி மாவுலாம் போட்டதால மொறு மொறுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு அம்மா வந்து எண்ணெயிலே பொரிக்கிறேன். இந்த கீரைக்கும் இந்த மோர் குழம்புக்கும் இந்த சேனக்கிழங்கு வறுவல் சூப்பராக இருக்குண்டா கண்ணா. அதனால் இப்படி தான் இந்த மெத்தட் இன்றைக்கி பண்ணுறேன். இதை நான் என்ன பண்ணுவேன், ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு தோசைக்கல்லில் போட்டு போட்டு பரட்டி எடுப்பேன் சில டைமில். இன்றைக்கி வேணும்ன்ட்டு தான் பஜ்ஜி மாவுலாம் ஆட் பண்ணி நான் இந்த மெத்தட் செய்கிறேன். இது மாதிரிலாம் பிள்ளைங்களுக்கு நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குண்டா கண்ணா. அடிக்கடி ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. ஹோட்டலில் போகலாம், ஆனால் போட்ட எண்ணெயிலே போடுவாங்க. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு குழந்தைங்க உடம்புக்கு எடுத்துக்கும். ஃப்ரெஷ் எண்ணெய் தான் இது. அம்மா ஃபஸ்ட் டைம் எண்ணெய் எடுத்து ஊற்றி அதை செய்கிறேன். இது மாதிரி சுட சுட பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்க. வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவசர அவசரமாக எதையோ இருக்கிறத செஞ்சு வச்சுட்டு போவாங்க. பாவம், என்ன பண்ணுறது. அம்மா இன்றைக்கி வீட்டில் இருக்கிறேன், இதெல்லாம் பக்குவமாக செய்கிறேன், எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறேன். ஆனால் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுல தான் நல்லாயிருக்கும். இன்றைய சமையல் அம்மா சொல்லிடுறேன். ஒயிட் ரைஸ் வச்சு மோர் குழம்பு வச்சுட்டு அது கூட வந்துட்டு கீரை கூட்டு பண்ணேன். இது தம்பிக்காக கீரை கூட்டு பண்ணிவிட்டு கீரை பொரியல் பண்ணேன் அப்பாவுக்காக. கீரை பொரியல் பண்ணிவிட்டு இது கூட தொட்டுக்கிறதுக்காக அம்மா சேனக்கிழங்கு. பாய்டா செல்லம், அடுத்த வீடியோவில் பார்ப்போமா. போயிட்டு வரேன். பாய்டா பாய்டா பாய்டா, போயிட்டு வரேன். பாய் பாய் பாய்.